இன்னைக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை உடல் பருமனும் தொப்பையும் தான். உணவு கட்டுப்பாடு இல்லாமல் கண்டதையும் சாப்பிட்றதுனால உடல் எடை அதிகமாகிறது. உடல்ல இருக்க கொழுப்பையும் குறைச்சி உடல் எடையையும் குறைச்சி உங்களோட தொப்பையையும் குறைச்சிடலாம். பதினஞ்சே நாளில் அஞ்சு கிலோ குறைச்சிடலாம். அதுக்கு இந்த ஒரே ஒரே பவுடர் மட்டும் இருந்தால் போதும். ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு உடம்புல இருக்க தேவையற்ற கொழுப்புகளை குறைக்கக்கூடியது. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் உடம்புல இருக்க தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றும். அரை ஸ்பூன் மிளகு. மிளகு உடம்புல இருக்க தேவையற்ற கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையையும் குறைக்கும். இந்த ட்ரிங்கோட மெயின் பொருளே கருஞ்சீரகம் தான். கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் உடல் எடையையும் தொப்பையும் குறைக்கக்கூடியது. எடுத்திருக்க இந்த நாலு பொருளையையும் அடுப்பான் பண்ணி ஒரு கடாய் வச்சு தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். தீயை லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க, கரிஞ்சிடக்கூடாது. நல்ல வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். நாலு பொருளையும் வறுத்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த பவுடரை காற்று போகாத ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. உடல் பருமனாலும் தொப்பையாலும் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா இந்த ஒரு பவுடர் மட்டும் இருந்தால் போதும். பதினஞ்சே நாளைக்குள்ள அஞ்சு கிலோ எடையை குறைச்சிடலாம். இதை எப்படி குடிக்கணுங்கிறத சொல்கிறேன். ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பவுடரில் ஒரு அரை ஸ்பூன் இதில் சேர்த்து நல்ல சூடான வெந்நியை சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சிடலாம். கை சூடு தாங்குற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல, அப்படி இல்லைன்னா தூங்குறதுக்கு முன்னாடி இதை குடிக்கணும். பதினஞ்சு நாள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா அஞ்சு கிலோ குறைஞ்சிடலாம்.